ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கேழ்வரகு மாவில் எப்படி புட்டு செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு மாவு புட்டு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த புட்டை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ மாவு எடுத்து ஒரு பவுலில் எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி விட்டு நல்லா அதை பெசரிக்கணும். நிறைய தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். நிறைய விட்டால் அது களி மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பக்குவமாக அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த கட்டியில் நல்லா உடச்சி விட்டுக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதை இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி வரணும். இதுதான் பக்குவம். இந்த கேழ்வரகு மாவை இட்லி பானையில் வெள்ளை துணி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 100 கிராம் வேர்க்கடலையை நல்லா வறுத்து தோல் எடுத்து இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அவிச்ச கேழ்வரகு மாவையும் ஒரு பவுலில் மாற்றி அதில் கொஞ்சம் சர்க்கரை, தேங்காய் பூ, நம்ம அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வேர்க்கடலை எல்லாத்தையும் கலந்து விட்டால் ரொம்ப சூப்பராக சுவையான கேழ்வரகு மாவு புட்டு ரெடி. இதை சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.